உதயநிதி ஸ்டாலின் எங்களண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர்
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். பார்த்த உடனே மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்த பத்மபிரியா, பத்மபிரியானா உங்களுக்கு யாருன்னு மறந்துருக்குமா? அதுதாங்க மரம் நடுறது, சோறு போடுறது, சோசியல் மீடியால பேசுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சி இருந்துச்சுல, டார்ச் லைட்டு, அந்த டார்ச் லைட்டு சின்னத்துல நின்று மதுரவாயில் தொகுதியில நின்று அதிகமான ஓட்டுகளை வாங்கி அப்படியே நாங்க பெரிய டவுலத்தை அப்படி நிரூபிச்சுட்டு மறுபடியும் திமுக வந்து இணைஞ்சாங்கல்ல, அந்த அம்மனி தான். அந்த அம்மனிக்கே டஃப் கொடுக்கறதுக்கு திமுக இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க. உங்களுக்கு புரியலையா? திமுகவில் ஒரு என்ன சொல்றது, அடுத்த தலைமுறைக்கான போட்டி, இளைஞர் போட்டி கிடந்துருச்சு. அதுவும் பெண்கள் மத்தியில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. நான் உங்களுக்கு சொல்றது இன்னும் புரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ போட்டு விடுறேன், பாருங்க.
எங்கரையின் மன்னன் வருகிறார். வரி புலி என இடி முழங்கிட அண்ணன் வந்தார். திருநரிகளை சிதறடித்திட சீற்றம் கொண்டார். திராவிடத்தை காத்திடும் எம்மா மன்னனே.
இந்த வீடியோ என்னால் ஃபுல்லாக போட முடியல, ஏன்னு வைங்க, காப்பிரைட் ஆயிடும். அதனால கொஞ்சம் போல போட்டிருக்கிறேன். உதயண்ணாவுக்கு முட்டு கொடுப்பதற்கு மகளிர் அணியை தயார்படுத்துகிறார்கள். இளைஞர் அணி தலைவர் இல்லையா, அதனால மகளிர் அணிகிட்ட இருந்து ஓட்டுகள் போயிடக்கூடாது, அவர் பிளே பாய் இல்லையா, ஓட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால தயார்படுத்துறாங்க. இப்போ நமக்கு இந்த இளைஞர் அணி அப்படின்னு சொன்ன உடனே மதுரவாயில் தொகுதியிலிருந்து வந்த அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஃபியூச்சர்ல பெரிய போட்டி வரலாம் அப்படின்ற மாதிரி இணையதள வாசியில் எழுதுனதுனால உங்கள்ட்ட அந்த கருத்தை சொல்லியிருக்கேன். எது எப்படி அவங்க, நான் ஒரு விஷயம் மட்டும் இந்த பாட்டை பார்த்த உடனே அந்த அவங்க பாடின பாட்டெல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். கழுத காசு மட்டும் வந்துட்டேன்னா கழுதையை கூட எதை வேணாலும் சொல்லி ஏமாத்தி வித்து போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது படத்துல பருத்திவீரன் சொல்ல மாதிரிக்க, கழுத காசு வந்துச்சுன்னா காக்கா கூட கழுதை வெள்ளையா தெரியுது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாரு இந்தியாவுக்கு, என்ன சாதனை பண்ணிட்டாரு? அவருடைய தாத்தா எப்படியோ ஆட்சியை பிடிச்சி விட்டாரு. எப்படி பிடிச்சாரு அப்படிங்கிற நான் சொல்ல விரும்பல, எப்படியோ பிடிச்சிட்டாரு, அப்படியே வச்சுக்கிடுவோம். ஆனா எப்படியோ பிடிச்ச அவரு அவருடைய பையனை கொண்டு வந்தாரு. தாத்தாவுடைய செல்வாக்குல வந்து நின்று அந்த சின்னத்துல நின்று எம்எல்ஏ ஆகிறாரு. அப்பா முதலமைச்சர், அதனால வேற வழி இல்லாம துணை முதலமைச்சர் எடுத்த உடனே கொடுத்தா மக்கள் ஏதாச்சும் எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருவாங்க. ஒரு அமைச்சர் பதவி கொடுத்து துணை முதலமைச்சருக்கு தயார்படுத்தி துணை முதலமைச்சர் கொடுக்கறது காத்திருக்காங்க. இப்ப திடீர்னு கொடுத்து விட்டா அப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது, உடனே கொடுத்துட்டா விமர்சனம் ஆயிடும், ஓட்டு போயிடும். உடனே பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுக்கலாம்னு காத்திருக்காங்க. இந்த கேப்புக்குள்ளார உதயநிதி என்ன செய்யறாரு, ஒரு கூட்டம் புகழ்ந்துட்டு வருது. அவர் தான் இவரு, இவர் இல்லைன்னா அவரு, இவர் இல்லைன்னா இந்தியாவே இல்லை, என்ன கடாடி உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க கழகத்துல பேர் வாங்க மாட்டோமா, நாளைக்கு உதயண்ணா வந்து முதல்வர் அமைச்சர் ஆகிட்டாருன்னா அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு இது வேணும்ல அப்படின்ற முடிவோடு இருக்காங்க. ஆண்கள் ஒரு பக்கம் முட்டு கொடுத்தது காலகட்டம் போய் பெண்கள் ஒரு பக்கம் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்துல ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா இவ்வளவு தூரத்துக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இறங்கி முட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிற போது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஏதோ கிழடு கட்டைக்கு முட்டு கொடுத்துருச்சு, ஏதோ கிழடு கட்டைக்கு முட்டு கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு இரநூறுவா பேமெண்ட்டுக்காக முட்டு கொடுத்துருன்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர் முட்டு கொடுக்குறானே டூ கே கிட்ஸு, நீங்க என்ன சொல்லு நம்ம? அப்போ டூ கே கிட்ஸுங்கிறதுக்கு நான் நினைச்சிட்டு இருந்த டூ கே கிட்ஸ்னா பில்லியன்ஸ் போல இருக்குது, அது மாதிரி ஐடி செக்டர்ல ஒர்க் பண்றாங்க, அப்போ நல்லா பில்லியன்ஸ் போலன்னு வச்சுட்டு இருந்தேன். டூ கே கிட்ஸ்ல இரநூறு ஒப்பிக்கு நிறைய இருப்பாங்க போல இருக்க. இந்த பொண்ணால டூ கே கிட்ஸுக்கே அவமானம் போல எனக்கு தோணுது. டூ கே கிட்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, யாரெல்லாம் நம்ம சேனல்ல கூட டூ கே கிட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். மொரோவர் டூ கே கிட்ஸ்லாம் பாலிடிக்ஸ் பார்க்குறாங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எது எப்படியோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த தலைமுறை இளைஞர் பட்டாளங்கள் தயாராகிட்டாங்க முட்டு கொடுக்குறது. அப்போ இருநூறு ரூபா பேமெண்ட் வாங்கக்கூடிய அந்த உடன்பிறப்போட எண்ணிக்கை கூட்டிட்டு போயிடுச்சு. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்தா இருநூறு ரூபாயிலிருந்து எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்ற கோரிக்கையை அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வைப்பாங்களா இணையதளத்தில் எனக்கு தெரியல. வைப்பாங்களா வைக்க போறாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அவங்களோட சந்திக்க காத்திருக்கிறேன். நாட்டை பத்தி சிந்திக்காம ஓட்டை போட்டோம்னா இந்த அம்மனியை பாட்டு பாடுற மாதிரிக்க உதயண்ணா முதலமைச்சராகிறத எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.